இங்க இருக்கக்கூடிய தொடர்களை எல்லாம் பாருங்க. இந்த தொடர்களை எல்லாம் அல்லது என்ற சொல்ல வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் அல்லது என்ற சொல்ல வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த சொல்ல பயன்படுத்துறதுக்கு சில விதிகள் இருக்கு. அதை பத்தி எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவா இந்த அல்லது என்ற சொல்ல இரண்டு சொற்களுக்கு நடுவுல தான் நம்ம பயன்படுத்துறோம். அப்படி பயன்படுத்தும் பொழுது அந்த இரண்டு சொற்களும் ஆ, ஓ, ஆவது இந்த உச்சரிப்புகள்ல முடிஞ்சிருந்தா மட்டும் அங்க அல்லது என்ற சொல்லை நம்ம பயன்படுத்தக்கூடாது. மற்ற இடங்கள்ல அல்லது என்ற சொல்ல நம்ம பயன்படுத்துறோம். இப்ப பாருங்க, நான் சோறு உண்பேன் அல்லது தேநீர் குடிப்பேன். இங்க இந்த மூணு உச்சரிப்புல வரக்கூடிய சொற்கள் எதுவும் இல்ல. அல்லது என்ற சொல்லுக்கு முன்னாடியோ அல்லது என்ற சொல்லுக்கு பின்னாடியோ இந்த மூணு உச்சரிப்பு வரக்கூடிய சொற்கள் இல்ல. அதனால இங்க அல்லது என்பது சரியானதா தான் இருக்கு. அடுத்து பாருங்க, அங்கே கிடப்பது பாம்பா அல்லது கயிறா. பாம்பா கயிறா. ஆ உச்சரிப்பு வரக்கூடிய இடங்களுக்கு நடுவுல அல்லது என்ற சொல்ல வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்ப இந்த தொடர் எப்படி இருக்கணும்? அங்கே கிடப்பது பாம்பா கயிறா. இதுதான் சரியான தொடர். இங்க பாருங்க, நீயோ அல்லது அவனோ அங்கு செல்ல வேண்டும். நீயோ அவனோ, ஓ என்ற உச்சரிப்பு வருது பாத்தீங்களா? அதனால இந்த இடத்துல அல்லது என்ற சொல்ல நம்ம பயன்படுத்தக்கூடாது. அகநானூறு அல்லது புறநானூறு நூல் வாங்கி வா. இங்க இந்த உச்சரிப்புல வர்ற சொற்கள் எதுவுமே இல்லை. அப்ப இந்த இடத்துல அல்லது என்ற சொல்ல சரியா பயன்படுத்தி இருக்காங்க. அடுத்து பாருங்க, பசிப்பினி போக்கியது மணிமேகலையா மாதவியா. ஆ என்ற உச்சரிப்பு வந்திருக்கு. அதனால இங்க அல்லது வராது, தொடர் சரியா தான் இருக்கு. அடுத்து பாருங்க, பாலாவது அல்லது தேநீராவது பருகு. பாலாவது தேநீராவது, ஆவது என்ற உச்சரிப்பு வந்தாலும் அந்த இடத்துல அல்லது என்ற சொல்ல வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. பாலாவது தேநீராவது பருகு. புகழோ இகழோ நீரே ஏற்க. இங்க தொடர் வந்து சரியாதான் இருக்கு.